வீடியோ எடுக்கலாமா?
இந்த
ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி எடு சந்தோஷ்.
காவிய தள்ளு.
நவுத்தி நவுத்தி எடுக்காத. அது வந்துச்சுன்னா அப்படியே ப்ளே பண்ணி நிறுத்தி அடுத்த நீருக்கு போ.
கலாயது
பிளாக் கோல்டு.
இதுதானே அந்த ஜிலேபி மீன் பெருசான அப்படி ஆகுறது.
இல்லை காவியா, அது
நீங்க ஒரு பெருசா அந்த மாதிரி வாங்குனீங்களே பாறை, அது இல்லையா அது? ஏன்னா இது பாரு, நான் வாய இது வாய பாருங்க.
மொவரையே நல்லா இல்லை
என்னடா தம்பி பிடிக்கிற நீ?
மூஞ்சி எப்படி இது பாரு.
என்னண்ண
ஆனா அங்க ஒண்ணு இருக்கு பாருண்ணா உள்ள.
ஆ ஆமாம், இது நான் வரும்போது இருந்தே இருக்குது காவியா. அது நான் வரும்போது இருந்தே இருக்குது.
ஆ
அது போற இடத்துக்கு நீ போகாத.
அது வருது பாரு, நாங்க பாரு.
ஏய் இது வருதுப்பா.
இல்லை இல்லை, எல்லாத்தையுமே ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆனா அது கை வைக்கிற இடம்லாம் வருதுண்ணா பாரு.
அது நீக்கிற இடத்துல
இனிமே இந்த எலிக்குட்டி இருக்கும்ல அந்த மாதிரி இது வருது, கருப்பு கலர்ல இருக்கிறது. ப்ளூ கோல்டு இதுவும் நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு.
மல்டி கோல்டு
தர்மாகோல் வச்சு பண்ணிருக்காங்க மேல.
தெர்மாகோல் போட்டே வேவுதா?
ஆமா, மேல பாரு தர்மாகோல் தான்.
இருக்கிறதுல சுறுசுறுப்பாகிறது இவங்க ரெண்டு பேரும் தான் சித்தப்பா.
ஏய் சந்தோஷ், சந்தோஷ், ஏ போடா வாடா.
ஆமா. ஆ ஏ இது செம்மையா இருக்குது பாரு. ஆனா என்ன செது செதில் விட்டு போச்சு.
ஆ ஒயிட்டும் இதுவும் சூப்பரா இருக்கு.
ஆனா
மயிலு இது ஒரு மீன் வித்தியாசம்
இன்னும் இறந்துட்டாரு அவரு.
இல்லையா?
அவரு கோவத்துல வந்தானுக்கிறாரு.
அது மீன் வித்தியாசம்.
மூணு மீச
ஏன்னா அது இது ஒரே மாதிரி. இது குட்டி மீன், இது என்ன மாதிரி? அதாடா மேல போகுதுல்ல ஒரு ரெண்டு மூணு.
கறி கறி
வா.
திரும்ப
ஏ அங்க இருக்குது பாரு மீன்.
வாஸ்து மீனா பேர்.
அதனால தானே அது மூலையிலே இருக்குது.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொண்டு போய் நாளைக்கு ஃப்ரை பண்ணலாம்.
அண்ணா வாஸ்து மீன், அதனால தானே வாஸ்துலயே இருக்குது மீன் மூலையில.
இங்க வாஸ்து மீனுக்குது.
அடி ஆயிடுச்சுடா.
இங்க பாரு அம்மா. அம்மா இங்க பாரு, அங்க பாரு, ஆரஞ்சு கலர் மீன்.